வெளியில அழகா ட்ரெஸ் பண்ணி சந்தோஷமா சிரிச்சிட்டு போவீங்க. உங்களை பார்க்குறவங்க நிறைய பேர், உனக்கு என்ன சார், உங்களுக்கு என்ன மேடம், உங்களுக்கு நல்ல வீடு, நல்ல சம்பளம், நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல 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 நல்ல. ஆனா உங்க மனசு என்ன தெரியும் தெரியுமா? நான் படுற கஷ்டம், நான் சந்தோஷமா இருக்கேன்னு உனக்கு தெரியுமாடா? நான் சாப்பிட்டேன்னு உனக்கு தெரியுமா? என் ஜோப்புல காசு இருக்குன்னு உனக்கு தெரியுமாப்பா? ஒன்றும் தெரியாதுப்பா. ஆனா யோபு சொல்லுகிறான், தன்னுடைய இருதயத்துல என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லையா, நான் போகிற வழி யாருக்குமே தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது யோபு சொல்லும்போது சொல்லுகிறான், நான் போகும் வழியை கர்த்தர் அறிவார். ஹல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, கர்த்தர் அறிவார்.